மிகச் சிறப்பாக பேசிவிட்டு அமர்ந்திருக்கிற பிபி பிபி ஸ்ரீனிவாஸ், மன்னிக்கவும், இசைக்கவி ரமணன் அவர்களே, திரு பத்ரி அவர்களே, என்னுடைய இனிய நண்பர் கேசவ் அவர்களே, கூடியுள்ள அறிஞர் பெருமக்களே, சபையில் இவ்வளவு தெரிந்த முக்கியமான முகங்களை பார்க்கிற பொழுது அளவற்ற ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது. ஒரு சிறப்பான விழா என்றால் பார்வையாளர்கள் சிறப்பானவர்களாக இருக்க வேண்டும் இல்லையா? அந்த வகையில் வந்திருக்கிற பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த தொகுதிகள் முழுவதையும் ஒரு வார்த்தை விடாமல் வரிவிடாமல் இருமுறை படித்து குறிப்பு எடுத்து ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் பேசுவதற்கு மனதில் சரக்கு இருந்தாலும் சுருக்கமாக ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள் சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். இதைவிட முக்கியமாக சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் இருக்குமானால் பிறகு நூலாசிரியரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொள்வேன். ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. இந்த படைப்பினுடைய சிறப்பு என்பது, சில பெயர்களை எல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் உங்கள் மனதில் அந்த பெயர்கள் தோன்றினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. சூரியன் விகசிதமாக உதித்து கொண்டிருக்கிற இந்த அக்னி புஷ்ப வேளையில் திரௌபதி என்னும் அந்த நாரிமணியின் மனோகரமான புன்னகையில் என்று ஆரம்பித்து ஒரு பக்கம் ஒன்றே கால் பக்கத்திற்கு ஒரு வாக்கியத்தை எழுதி எழுதப்படுகிற இதிகாச நூல்கள் நிறைய வந்திருக்கின்றன. சரளமான, அது அழகாக இசைக்கு ரமணனும் சொன்னார், சரளமான நடையில் எல்லோருக்கும் போய் சேருகிற வகையில் எழுதுகிற நூல்கள் தான் இன்றைக்கு தேவை. இன்றைக்கு எந்த ஆழ்ந்த இலக்கியத்தை யார் எழுதினாலும் கல்கி கிருஷ்ணமூர்த்தி போல எளிய தமிழில் எல்லோருக்கும் போய் சேர்கிற மாதிரி எழுதினால்தான் போய் சேரும். இல்லாவிட்டால் அவரவர் குழு சார்ந்து பாராட்டிக் கொள்ளலாம், மக்களிடம் போய் சேராது. இந்த வியாச பாரதத்தை நினைத்து பார்க்கிற போது மனதில் நம் அனைவருக்கும் வருகிற எண்ணம் வியாசர் விருந்து, முதலறிஞர் ராஜாஜி எழுதியது. அவ்வளோ அழகான ஒரு நூல். சக்கரவர்த்தி திருமகன் என ராமாயணத்தையும் அவர் எழுதினார். ராஜாஜியினுடைய எழுத்து, ஆர்விஎஸ்னுடைய எழுத்து ரெண்டிற்கும் ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. ராஜாஜியும் அப்படியே தான் எழுதுகிறார்.
ஆர்விஎஸ் எங்கும் தன்னுடைய கருத்துக்களை விமர்சனமாக வைப்பதில்லை. ஆனால் மூதறிஞர், ஒரு மூதறிஞர் இல்லையா, ஆங்காங்கே போகிற போக்கில் நுணுக்கமாக பார்த்தால் அவருடைய செய்திகள் நமக்கு புலப்படும். அதை கூர்மையாக பார்க்க வேண்டும். வாலி வதையை பற்றி அவர் எழுதுகிற போது சொல்கிறார், வாலி என்கிற பாத்திரமே ராமாயணத்திற்கு தேவையில்லை. வாலி என்கிற பாத்திரத்தால் ராமனுக்கு விளைந்தது களங்கம்தான். ஒரு அபூர்வ ராமாயணத்திலேயே வருகிறது. வாலியே சொல்கிறான், எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டாலும் எதிர்காலம் ஏற்றுக்கொள்ளாது. ராமா, நீ சூரிய வம்சத்தில் பிறந்தவன், சூரியனில் களங்கம் கிடையாது, சந்திரனில் தான் களங்கம் உண்டு என்பதால் உன்னை ராமச்சந்திரன் என்று கூப்பிடுவார்கள் என்று சொல்வதாக ஒரு ராமாயணத்தில் வருகிறது. வாலியை பற்றி எழுதுகிற போது ராஜாஜி எழுதுகிறார், வாலி என்ற பாத்திரமே தேவையில்லாத போது அவ்வளவு அறிவாளியான வால்மீகிக்கு அதை நீக்கிவிடலாம் என்று தெரியாதா என்ன? ஆனாலும் அதை அவர் எழுதினார் என்றால் அதன் காரணம் நடந்த கதை. வால்மீகி ஒரு ரிப்போர்ட்டர் தான் என்று எழுதுகிறார். அவருடைய அந்த பக்தி மனம் அந்த வரியை எழுதுகிறது, நடந்த கதை என்று. அவரே உத்தர ராமாயணத்தை பற்றி சொல்கிற பொழுது, ஒரு முறை அக்னி பிரவேசம் சீதை செய்துவிட்ட பிறகு மறுபடி சந்தேகப்பட்டு காட்டிற்கு அனுப்பினான் என்று வருவதெல்லாம் நடந்திருக்கவே வாய்ப்பில்லை. பட்டாபிஷேகம் வரை வால்மீகி எழுதிய கதை, எழுத்தாணியால் எழுதிய கதை. உத்தர ராமாயணம் என்பது பாரத தேசத்து பெண்கள் தங்கள் கண்ணீரால் எழுதி கொண்ட கதை என்று அவர் எழுதுகிறார். இது மாதிரியான ஒரு அற்புதமான வியாசர் விருந்து. பசுபதி தன்ராஜ் என்கிற ஒருவருடைய ஒரு முழு மகாபாரதம் ஒன்று வந்திருக்கிறது. இதுபோல் பெரிதாக அவர் அந்த ஒரு திராவிட மரபு சார்ந்த அந்த அடுக்குமொழி கலந்து எழுதியிருக்கிறார். அது ஒரு வகையான போக்கு. இது எடுத்தால் கீழே வைக்க முடியாது, எடுத்தால் கீழே வைக்க முடியாது என்று சொல்கிற பொழுது ஆர்விஎஸ்ஐ பாராட்டவும் வேண்டும், சரியாக பாராட்டவும் வேண்டும், மிகையில்லாமல் பாராட்டவும் வேண்டும், என் மனதிற்கு திருப்தியாக பாராட்டவும் வேண்டும் என்று யோசித்து யோசித்து நான் கண்டுபிடித்தது ஜானகிராமன் நாவல் மாதிரி இருக்கிறது. எடுத்தால் கீழே வைக்க முடியாது. ஏனென்றால் என்னுடைய கண்ணோட்டத்தில் ஜானகிராமனுக்கு பிறகு ஒரு ஐந்தாறு இடங்கள் காலியாக இருக்கின்றன. அதற்கு பிறகுதான் மற்ற எழுத்தாளர்கள் வருகிறார்கள். இந்த ஒரு அற்புதமான புத்தகத்தை ஜானகிராமன் நாவலோடு நான் ஒப்பிட்டாலும் மறு சிந்தனை செய்கிற போது இது நாவல் அல்ல, சிறுகதை தொகுப்பு. இந்த புத்தகத்தில் எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்து அதன் தனி அத்தியாயத்தை ஒரு சிறுகதை போல நீங்கள் படிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு தன்மையோடு இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. அது இந்த நூலினுடைய ஒரு விசேஷமான அம்சம். என்னுடைய தந்தை பி எஸ் சுப்பிரமணியம் அவர்கள் பெரிய காந்தியவாதி, சுதந்திர போராட்ட வீரர், கதரையை கட்டி வாழ்ந்தவர். தொண்ணூற்றி ஆறு வயது இருந்தார். அவருக்கு எண்பத்தைந்து வயதிற்கு மேல் ஒரு ஆசை வந்தது. தன்னுடைய மகன் எழுதுவதை பார்த்து அவரும் எழுத விரும்பினார்.
அவர் மகாபாரத கிளை கதைகளை தொகுத்து இதிகாச கதை கொத்து என்று ஒரு நூல் வெளியிட்டார். மணியம் செல்வனுடைய அட்டைப்படத்துடன் வானதி பதிப்பகம் அதை வெளியிட்டது. எனக்கு ஒரு ஆசை, அதற்கு நான் பெரிதும் மதிக்கிற ராமகிருஷ்ணமடம் துறவி சுவாமி கமலாத்மானந்தர் அணிந்துரை தர வேண்டும் என்று அவரை நேரில் அணுகி கேட்டேன். அவர் மிகுந்த ஒரு ஒரு தூய துறவி. அற்புதமாக அந்த நூலை படித்து அதற்கு ஒரு அணிந்துரை தந்தார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அந்த விஷயத்தை ஆர்விஎஸ் உணர வேண்டும், அதற்காக சொல்கிறேன். நமக்கெல்லாம் சில கடன்கள் இருக்கின்றன. பாரத தேசத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பித்ருக்கடன், அமாவாசை தர்ப்பணம் மூலம் அதை நீக்குகிறோம். இப்படி நிறைய கடன்கள் இருக்கின்றன. அது மாதிரி இந்த இருபெரும் இதிகாசங்கள், இந்த ரிஷிகள் எழுதிய இந்த இதிகாசங்களை படித்து ஆழ்மனத்தில் வாங்கி கொண்டு அந்த கருத்துக்கள் ஜீன் வழியாக பரம்பரை வழியாக நம் உள்ளத்தில் தேங்கி இதுவே நமது வாழ்க்கை நெறியை உறுதிப்படுத்துகின்றன. இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழாவிட்டால் அது தவறு, இப்படி வாழ்ந்தவன் உயர் உயர்வானவன் என்று இப்படியெல்லாம் நம் மனதில் ஆழ்மனதில் எண்ணம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ரிஷிகளுக்கு நாம் செய்ய வேண்டிய ரிஷிக்கடன் என்று ஒன்று இருக்கிறது. எனவே வாழ்நாளைக்குள் ராமாயணத்தை பற்றியோ மகாபாரதத்தை பற்றியோ யாராவது ஒருவர் எழுதினால் அவர் ரிஷிக்கடன் செலுத்தியவராகிறார். அது மிக உயர்வான செயல் என்று கமலாத்மானந்தர் சொன்னார். எனவே ரிஷிக்கடன் செலுத்தி இருக்கிற இந்த புண்ணியசாலியை நாம் பாராட்டுவோம். வால்மீகி எழுதிய ஆதி காவியத்தில் காலப்போக்கில் சிறு சில மாறுதல்களை சிலர் சேர்த்து எழுதினார்கள். கம்பர் கொஞ்சம் சேர்த்து எழுதினார். வால்மீகி ராமாயணத்தில் சீதையை ராவணன் இருபது கரங்களால் தூக்கி செல்வான். ஆனால் கம்பர் குடிசையோடு தூக்கி செல்வதாக எழுதினார். துளசி ராமாயணத்தில் ஒரு மாய சீதை, நிழல் சீதை உருவாக்கிவிட்டு நிஜ சீதை சொர்க்கத்திற்கு போய்விடுகிறாள் பாற்கடலுக்கு. அவள் நிழல் சீதை என்பதால் தான் ராமன் அக்னி பிரவேசம் செய்ய சொல்கிறானே தவிர வேறு சந்தேகத்தில் அல்ல என்று துளசி கொண்டு வருகிறார். இப்படி அந்தந்த காலத்திற்கு தகுந்தவாறு ராமாயணங்களில் சிறு சில மாறுதல்களுடன் எழுதப்படுகிற போது ஒட்டக்கூத்தர் கம்பரிடம் ஒரு கேள்வி எழுப்பினார். எது நடந்த கதை? நடந்த கதை என்று தானே நாம் நம்புகிறோம். நானும் ராமபக்தன். வால்மீகி ராமாயணம் நடந்த கதையா, நீர் சொல்கிறீர் இந்த கம்பராமாயணம் நடந்த கதையா என்கிற ஒரு கேள்வி. கம்பர் பதில் சொன்னார். நானும் அறியேன், அவளும் பொய் சொல்லாள், நாளை பதில் சொல்கிறேன் என்று. அவளும் என்றது சரஸ்வதி. மறுநாள் பதில் சொல்கிறார். திரேதாயுகம், துவாபர யுகம், கிருதயுகம், கலியுகம் எல்லாம் மாறி மாறி வருகின்றன. ஒவ்வொரு திரேதாயுகத்திலும் ராமாயணம் நடக்கிறது, ஒவ்வொரு துவாபர யுகத்திலும் பாகவதம் நடக்கிறது. வால்மீகி பார்த்து எழுதிய திரேதாயுகம் வேறு, அங்கு நடந்ததை பார்த்து அவர் எழுதினார். நான் அடுத்த சுழற்சியில் வந்த திரேதாயுகத்து ராமாயணத்தை எழுதினேன் என்று கம்பர் பதில் சொன்னதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இதெல்லாம் பக்தியோடு நம்புகிறவர்கள் இதையெல்லாம் அறிந்து சந்தோஷப்படுகிறோம்.
வில்லி பாரதம் அது வியாச பாரதத்தினுடைய மொழிபெயர்ப்பு. தமிழில் மிகப்பெரிய சமஸ்கிருத அறிஞர்களாக இரண்டு புலவர்கள் விளங்கினார்கள். ஒருவர் கவி சக்கரவர்த்தி கம்பர், இன்னொருவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார். சம்ஸ்கிருதம் அவ்வளவு தெரியவில்லை என்றால் இப்படி எப்படி செய்திருக்க முடியும்? இந்த வியாச பாரதத்தை வில்லி எழுதுகிற பொழுது அழகான நயங்களை அதில் சேர்த்தார். கர்ணன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் அனைத்தையும் இறுதியில் தானமாக கொடுத்து விட்டான் என்று ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியை வில்லி எழுதுகிற பொழுது அவ்வளவு பெரிய புண்ணியத்தை தானம் செய்தால் அதனால் விளைகிற புண்ணியம் என்பது இன்னும் அதிகமாக அல்லவா இருக்கும். எனவே அவர் அந்த இடத்தில் செய் புண்ணியம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். செய்த, செய்கிற, செய்யப்போகிற, அப்போது அது அடிபட்டு போகிறது. இப்படியெல்லாம் காலத்திற்கு தகுந்த மாதிரி எழுதிய இந்த பாரத கதையை இவ்வளவு தூரம் சிறப்பாக முகநூலில் எழுதி பிறகு தொகுதியாக கொண்டு வர வேண்டும் என்றால் அது ஏதோ ஆர்விஎஸ் செய்த ஒரு பெரிய உழைப்பு முயற்சி என்றெல்லாம் நான் கருதவில்லை. ஒரு கடவுள் அருள். ஏராளமான இளைய தலைமுறைக்கு மகாபாரதம் போய் சேர வேண்டும் என்று இயற்கை திட்டமிட்டிருக்கிறது. அந்த பணியை மேற்கொண்டு ஆர்விஎஸ் நிறைவேற்றியிருக்கிறார். இதில் சில பாராட்டுகளையும் இறுதியாக ஒரு விமர்சனத்தையும் வழக்கம் போல் சொல்ல விரும்புகிறேன். பாராட்டுகளில் முதல் பாராட்டு என்பது பத்ரிக்குரியது. அந்த கிழக்கு பதிப்பகம் எப்படித்தான் அந்த அந்த பிழையை திருத்தியவர் யாரோ அவருக்கு நான் பெரிய ராஜாவாக இருந்தால் கங்கணம் போட்டிருப்பேன். அவர் வந்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. கண்ணில் வந்து எங்கள் வீட்டில் இருந்த வந்திருக்கிறாரா? நம்ம கண்ணில் அவர் படலை, ஆனால் எல்லா பிழையும் அவர் கண்ணில் பட்டிருக்கு, திருத்திருக்காரு. மொத்தமாக ஒரு பிழை கூட எனக்கு தெரிந்து கருத்து பிழை இல்லை, எழுத்து பிழை இவ்வளவு தூரம் கவனமாக திருத்தி இருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. மிக மிக சிறிய எழுத்துருவையில் அச்சிட்டு படிக்க முடியாமல் இல்லாமல் ஓரளவு படிக்கக்கூடிய ஒரு எழுத்துருவை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்புறம் இதற்கு அமைந்திருக்கிற அந்த அட்டைப்படம் ஒரு கௌரவமான அட்டைப்படம். விநாயகர் நடுவே இருக்கிறார், கிருஷ்ணர் ஒரு புறம், பீஷ்மர் ஒரு புறம் என்று அந்த ஒரு புராதன தன்மையை அந்த கேசவனுடைய அந்த தூரிகை இதற்கு இணைக்கிறது. கேசவ மிகுந்த பாராட்டுக்குரியவர். சுதா சேஷையன் அவர்கள் இன்னும் வரவில்லை. ஆனாலும் அவருடைய அணிந்துரையை பற்றி நான் சொல்ல வேண்டும். பொதுவாக அணிந்துரை என்று யாரிடமாவது கொடுத்தால், அதுவும் பெரும் பொறுப்பில் இருப்பவர்களிடம் கொடுத்தால் மேலோட்டமாக பார்த்துவிட்டு ஒரு வாழ்த்துறை மாதிரி நீள ஒரு அணிந்துரை எழுதிவிடுவார்கள். அப்படி இல்லாமல் முழுமையாக படித்துவிட்டு அந்த அணிந்துரையை அவர் எழுதியிருக்கிறார். அதில் ஆர்விஎஸ் செய்திருக்கிற புத்திசாலித்தனமான ஒரு விஷயம், ஒரு சிலர் செய்யாத விஷயம் என்னவென்றால், ஐந்து பாக நூலில் அணிந்துரையை முதல் பாகத்தில் மட்டும் வெளியிட்டிருப்பது.
பழ பழனியப்பன் போன்றவர்கள் மிக பிரமாதமாக கம்பராமாயண உரையெல்லாம் எழுதுகிறார்கள். அது ஒரு அறிஞர் பெருமகன் பன்னிரெண்டு பக்கத்திற்கு எழுதிய அணிந்துரையை ஒவ்வொரு பாகத்திலும் வெளியிடுகிறார்கள். அதே அணிந்துரை அது அலுப்பாக இருக்கிறது. மேலும் அது நேர விரயம். வாங்குபவர்கள் மொத்தமாகத்தான் வாங்கப் போகிறார்கள். எனவே இந்த அணிந்துரையை அது யாருடைய கருத்தோட்டத்தில் அப்படி விளைந்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு பாகத்தில் மட்டுமே வெளியிட்டது என்பது கட்டாயமாக பாராட்ட வேண்டியது. மகாபாரதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்பது எண்ணற்ற கிளைக்கதைகள், ஏராளமான கிளைக்கதைகள். அந்த ஐந்து பாகத்தையும் புரட்டிக்கொண்டே வருகிற பொழுது என் மனதில் இருந்த சில கிளைக்கதைகள் இதில் இருக்கிறதா என்று தேடினேன். சங்கன் லிகிதன் கதை போன்ற கதைகளை நான் தேடி பார்த்தேன். ஆங்காங்கே இதெல்லாம் அமைந்திருப்பது, அதுவும் தனித்தனி சிறுகதைகள் போல இருப்பது இந்த நூலின் அந்தஸ்தை உயர்த்துகிறது. அதனால் தான் சொன்னேன், இது ஒரு சிறந்த நாவல் என்பதை விட சிறந்த ஒரு சிறுகதை தொகுப்பு போல் அமைந்திருக்கிறது. நளசரிதம் இதில் வருகிறது. நளசரிதத்தை என்னுடைய தந்தையாரிடமும் தாயாரிடமும் பாடம் கேட்டு நான் தமிழில் எழுதினேன். இதில் அந்த நளசரிதம் முழுமையாக வருகிறது. நூற்றுக்கணக்கான பாத்திரங்கள், அது வியாசருடைய அபாரமான ஒரு மேதைமை. அந்த நூற்றுக்கணக்கான பாத்திரங்களுக்கும் ஒரு முகம், ஒரு குணம், ஒரு வடிவம் கொடுத்து படித்த பிறகு நம் மனத்தில் அந்த பாத்திரத்தை பற்றி நினைக்கிற பொழுது ஒரு சித்திரம் எழுகிற மாதிரி செய்ய வேண்டும் என்றால் அவர்தான் ஒரு அருட்கவிஞர் என்பதில் சந்தேகமில்லை. அந்த அத்தனை பாத்திரங்களையும் மனதில் பதிகிற மாதிரி இனிய தமிழில் இவரும் எழுதியிருக்கிறார். அப்புறம் இந்த கீதோபதேசம், மகாபாரதம் என்றாலே அதனுடைய முக்கியமான பகுதி கீதோபதேசம் தானே. அந்த பதினெட்டு அத்தியாயங்களையும் இதில் ஒரு பாகத்தில் பதினெட்டு அத்தியாயங்களாக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பொருளோடு கொடுத்திருக்கிறார். இந்த நூலிலிருந்து அந்த பகுதியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு சிறிய நூலாக கூட வெளியிடலாம் என்கிற மாதிரியாக அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு பகுதி அது. மகாத்மா காந்தி நூல் நூற்று கொண்டிருந்தார். ஒரு வெளிதேச பெண்மணி வந்தார். அவருக்கு ஒரு சந்தேகம். அந்த பெண்மணி கேட்டார், ஒரு பெண் ஐந்து கணவர்களுடன் வாழ்வதாக ஒரு இதிகாசம், அதை பெரிய அளவில் நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், இது கொண்டாடத்தக்கது தானா, இதையெல்லாம் கொண்டாடலாமா என்று அந்த பெண்மணி கேட்டார். காந்தி சிரித்துக்கொண்டே பதில் சொன்னார், எங்களுடைய எல்லா புராண கதைகளுமே குருவக கதைகள். அதை மேலோட்டமாக பார்க்கக்கூடாது, ஆழ்ந்து அதனுடைய பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். மகாபாரதம் என்பது என்ன? பஞ்ச பாண்டவர்கள் ஐம்புலன்கள், திரௌபதி ஆன்மா. இந்த ஆன்மா ஐந்து புலன்களோடு வாழ்கிறது. அப்படி சுதாசேஷையன் அவர்கள் வருகை தருகிறார். நான் கொஞ்சம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும்.
ஐம்புலன்கள் ஆன்மா என்கிற அந்த பாஞ்சாலியை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்துகின்றன. நூற்றுக்கணக்கான தீய சக்திகளின் வலையில் பட்டு ஐம்புலன்களும் தங்களை இழக்கின்றன வாழ்க்கை என்கிற சூதாட்டத்தில். ஆன்மா தன்னை காப்பாற்றுமாறு குரல் கொடுக்கிற போது கடவுள் வந்து ஆன்மாவை கடைத்தேற்றுகிறார் என்பதனுடைய விளக்கம்தான் மகாபாரதம் என்பதாக காந்தி ஒரு விளக்கம் தருகிறார். இந்த பகவத்கீதை என்பது நம் மனத்தினுடைய ஆன்மாவினுடைய குரல். பகவத்கீதை இந்த மகாபாரதத்தில் வருகிற பகுதி என்பது ஒரு வகையான உத்தியில் எழுதப்பட்டிருக்கிறது. அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான், அந்த கேள்விகளுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்கிறார். இதுதான் கீதை. இந்த பகவத்கீதையால் கவரப்படாதவர்களே சுதந்திர தியாகிகளில் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு எண்ணற்ற தியாகிகளை பகவத்கீதை கவர்ந்திருக்கிறது. காந்தியினுடைய பதினேழு தொகுப்பில் ஒரு தொகுப்பு முழுவதுமே கீதையினுடைய உரை. ராஜாஜி உரை எழுதியிருக்கிறார், பாரதியார் எழுதியிருக்கிறார், திலகர் எழுதியிருக்கிறார். திலகர் சிறைப்பட்டார். சிறைப்பட்டார் என்ற செய்தி ஒரு வெளிதேச அறிஞருக்கு போய் சேர்ந்தது. அவர் விக்டோரியா மகாராணிக்கு ஒரு கடிதம் எழுதினார். திலகர் என்ன குற்றம் செய்திருப்பார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் கீதைக்கு உரை எழுதியவர். கீதைக்கு உரை எழுதியவர் குற்றம் செய்திருக்க வாய்ப்பில்லை. இனிமேல் ஆர்விஎஸும் குற்றம் செய்யவே வாய்ப்பில்லை. குற்றம் செய்திருந்தாலும் அது மன்னிக்கத்தக்கது, அவர் கீதைக்கு உரை எழுதியதால். உங்களுக்கு கீதைக்கு உரை எழுதியவரை சிறையில் போட்டோம் என்கிற அபவாதம் வர வேண்டாம், உடனே விடுதலை செய்யுங்கள் என்று அந்த வெளிதேச அறிஞர் கடிதம் எழுதினார். விக்டோரியா மகாராணியார் கையெழுத்தை பார்த்தார். இவ்வளவு உயர்நிலை பிரமுகர் எழுதியிருக்கிறார் என்று விடுதலைக்கு ஏற்பாடு செய்தார் என்கிற தகவலை பேசுமணி தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். அப்படி கடிதம் எழுதியவர் மேக்ஸ் முல்லர். அவர்தான் வேதத்தை எல்லாம் பதிப்பித்தவர். கீதையினுடைய பெருமை சொல்லி தீராது. ஆக இந்த புத்தகத்தில் ஆர்விஎஸ் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், அந்த கீதை பகுதியை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு ஒரு தனி சிறிய புத்தகமாக வெளியிடுவது நல்லது. கீதையினுடைய மகிமையை பற்றியே சம்ஸ்கிருதத்தில் ஒரு நூல் இருக்கிறது. பார்வதி கண்ணன் அருளிய கீதையின் பெருமைகளை எனக்கு சொல்லுங்கள் பிராணநாதா என்று பரமசிவனிடம் கேட்க, அப்போது சிவ சிவன் அருளியதாக கீத மகாத்மியம் என்று ஒரு நூல் இருக்கிறது. எப்படி ஸ்ரீராமராம ராமேதி என்று ராமநாமத்தின் பெருமை சிவன் சொன்னாரோ அது மாதிரி இப்படியும் ஒரு நூல் இருக்கிறது. பதினெட்டு அத்தியாயங்களை முழுவதுமாக வாசித்து இந்த பதினெட்டு அத்தியாயங்களுக்கும் இதில் உரை எழுதிய ஆர்விஎஸ் அவர்களுக்கு ஒரு சிறப்பு நன்றிகளும் பாராட்டுகளும் உரியன. சுதா சேஷையன் அவர்கள் வருவதற்கு முன்னால் அந்த அணிந்துரையை பற்றி சொன்னேன். இப்போது அவரை பற்றி சொல்ல வேண்டிய இன்னொரு தகவலுக்கு வந்திருக்கிறேன்.
இதில் சகஸ்ரநாமம் பற்றி மட்டுமே பதினான்கு அத்தியாயங்கள் இருக்கின்றன. விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ என்று ஆரம்பித்து ஒவ்வொரு நாமத்திற்கும் என்னென்ன பொருள் என்று சொல்லி பதினான்கு அத்தியாயங்களில் முழு சகஸ்ரநாமத்தின் பொருளையும் நாம் உள்வாங்குகிற மாதிரி இது எழுதப்பட்டிருக்கிறது. சகோதரி சுதா சேஷன் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் கிருஷ்ணகான சபாவில் ஒரு தொடர் சொற்பொழிவு அவர் நிகழ்த்தினார். முழுக்க முழுக்க சகஸ்ரநாமத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் வரிசையாக ஒவ்வொரு நாமமாக எடுத்துக்கொண்டு அவர் விளக்கினார். அது பிறகு ஒலிப்பழியாக வந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ஒரு முயற்சி என்பது பெரிதும் பாராட்டத்தக்கது. காரணம், உடல் நலத்திற்காக நாம் பாராயணம் செய்கிற ஸ்லோகத்தினுடைய பொருளை உணர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். அந்த வகையில் பாராட்டத்தக்க ஒரு செயல் அது. சில சுவாரஸ்யமான தலைப்புகள் நூலில் உள்ளன, சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நூலில் உள்ளன. அவற்றை சொல்கிற பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வம் எழலாம். எனவே அவற்றை மேலோட்டமாக சொல்லி அந்த ஆர்வத்தோடு நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்பதால் நான் சொல்லாமல் விட்டு விடுகிறேன். அதில் ஒன்று, நூறு வயது வாழ என்ன செய்ய வேண்டும், ஒரு அத்தியாயத்தினுடைய தலைப்பு. இது எல்லோருக்குமே இந்த ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய சித்தப்பா பெண்ணின் சின்ன மாமியார் பழனியிலிருந்து என்னுடன் தொடர்பு கொண்டார். எப்படி இருக்கே என்ன என்றெல்லாம் கேட்டார். நான் நலமாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தள்ளாத வயதாயிற்று என்றேன். காய்கறி நறுக்கி கொடுக்கிறேன், முழு சமையல் செய்ய முடியவில்லை, தொலைக்காட்சி பார்க்கிறேன், புஸ்தகங்கள் படிக்கிறேன், மற்றபடி ஆனந்தமாக இருக்கிறேன், நன்றாக நடமாடிக்கொண்டிருக்கிறேன், மூட்டு வலி எல்லாம் இல்லை என்றெல்லாம் சொன்னார். ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொன்னேன். பதினைந்து நாட்களில் அவர் காலமாகிவிட்டார். அவர் காலமான தகவலை மருமகள் என்னிடம் சொன்னார். அவர் ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டேன். அவ்வளவு தூரம் பேசி அவருடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று கேட்டேன். காலமாகிற அன்று கூட காய்கறி நறுக்கி கொடுத்திருக்கிறார், புடவை துணி துவைத்திருக்கிறார். இரவு உறக்கத்தில் காலமாகிவிட்டார். சின்ன வயது நூற்றி ஏழு. இது இயலக்கூடியது. எப்படி இயலக்கூடியது என்றால், உடல் நலன் குறித்து நம்மிடையே பல்வேறு வகையான கருத்தோட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று, அன்னை பக்தர்கள் மஞ்சள் நிற மலர்களை வைத்து பிரார்த்தனை செய்தால் ஆரோக்கியம் கூடும் என்று நம்புகிறார்கள். ஆன்மீகவாதிகள் சஷ்டி கவசம் சகஸ்ரநாமம் சொன்னால் ஆரோக்கியம் கூடும் என்று நம்புகிறார்கள். விவேகானந்தர் விவாதபூர்வமாக ஒரு விஷயத்தை எழுதுகிறார். மருத்துவர் சுதா சேஷன் இருக்கிற போது தானே இதை சொல்ல வேண்டும். அவர் என்ன எழுதுகிறார்? உடல் நலன் கெடுகிற போது உடலில் உள்ள செல்களில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. எனவே நமக்கு நோய் வந்த காலத்தில் நோயை முற்றிலுமாக மறந்துவிட்டு மிக மிக ஆரோக்கியமாக இருந்த இளமை காலத்தை பற்றிய நினைவுகளை தீவிரமாக ஆழமாக அசை போட வேண்டும். அப்படி மனத்தில் அதை அசை போடுகிற பொழுது அந்த நினைவுக்கு தகுந்த மாதிரி செல்கள் மாறுவதால் உடல் குணமாகிவிடும் என்பது விவேகானந்தருடைய கருத்தோட்டம். இப்படி பல்வேறு வகையான உடல்நலம் குறித்த பல தகவல்கள் நம்மிடையே உண்டு. இந்த நூல் நூறு வயது வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடி அறிந்து கொள்ள வேண்டிய பல முக்கியமான குறிப்புகளை தருகிறது.
இன்னொன்று, யாரிடம் லக்ஷ்மி தேவி தங்குவாள், அது மிக அழகான ஒரு அத்தியாயம். அது இந்த நூல் பார்க்கிற கண்ணோட்டம் வேறு, வியாசர் பார்த்திருக்கிற கண்ணோட்டம் வேறு. உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் பாராயணம் செய்கிற இன்னொரு நூல் நாராயணியம். எப்படி பகவத்கீதையானது அர்ஜுனன் கேட்ட கேள்விகளுக்கு கண்ணன் சொல்கிற பதில்கள் என்ற உத்தியில் அமைந்ததோ, அது மாதிரி நாராயணியம் என்பது குருவாயூரப்பனை பார்த்து பாடப்பட்டது. ஏ குருவாயூரப்பா, நீ இப்படி செய்தாயே அப்படி செய்தாயே என்று கடவுளிடம் பேசி அமைத்த காவியம் நாராயணியம். அதில் நாராயண பட்டதிரி சொல்கிறார், குருவாயூரப்பா, உன்னுடைய மனைவி லக்ஷ்மி தேவி எங்கும் தங்கமாட்டாள், உருண்டு ஓடிக்கொண்டே இருப்பாள். என்றாலும் கூட உன்னுடைய பக்தர்களுடைய இல்லத்தில் அவள் தன்னுடைய காதலான உன்னை பற்றிய புகழ்மொழிகளை கேட்கிற ஆசையால் கூடுதலாக தங்கியிருப்பாள் என்பது உண்மைதானே என்று கேட்பதாக அதில் ஒரு தகவல் வருகிறது. இன்னொரு தலைப்பு அரசியல் ரீதியான தலைப்பு. ஆனால் அரசியல் எதுவும் அவர் செய்யவில்லை. அந்த தலைப்பு இன்று மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. இந்த நூலில் என்னை பெரிதும் கவர்ந்த தலைப்பு. வேறு எதுவும் நான் சொல்ல தேவையில்லை, தலைப்பை சொன்னால் போதும். சத்தியமே சனாதன தர்மம். ஆக அதில் என்ன அவர் சொல்கிறார் என்றால், சொல்லாமல் சொல்வது, சனாதன தர்மத்தை எதிர்ப்பவர்களெல்லாம் சத்தியவான்கள் அல்ல என்கிற ஒரு உட்குறிப்பு அதில் தென்படுகிறது. ஒரே ஒரு விமர்சனத்தை சொல்லி என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். சாகுந்தலம் துஷ்யந்தனுடைய சரிதம் இதில் வருகிறது. துஷ்யந்தனுடைய சரிதத்தை முதலில் எழுதியவர் வியாசர். அதன் பிறகு உலக புகழ்பெற்ற சாகுந்தல நாடகமாக படைத்தவர் காளிதாசர். இந்த மகாபாரத துஷ்யந்தன் கதைக்கும் காளிதாசர் சொல்கிற துஷ்யந்தன் கதைக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு உண்டு. மகாபாரத துஷ்யந்தன் சகுந்தலை தன் முன் வந்து நின்றபோது அவள் தன் மனைவி உடனழைத்து வந்திருப்பவள் தன் மகன் என்றெல்லாம் தெரிந்து கொண்டே எனக்கு உன்னை தெரியாது என்கிறான். அது அதில் வருகிறது. இறுதியில் ஒப்புக்கொள்கிறான் என்று வியாசர் எழுதுகிறார். ஆனால் காளிதாசர் ஒரு மோதிரத்தை இந்த மீன் சாப்பிட்டு விட்டது என்று சொல்லி அந்த மோதிரம் அடையாள மோதிரம் இல்லாததால் துஸ் துர்வாசர் சாபத்தின்படி அந்த நினைவை மறந்து விட்டான் என்றெல்லாம் ஒரு காவிய எழில் கொடுத்து அதை எழுதுகிறார். இந்த துஷ்யந்தனை பற்றிய வியாசர் எழுதியுள்ள பகுதியில் அரசன் துஷ்யந்தன் முன் நின்று உன்னை எனக்கு தெரியவே தெரியாது என்று அந்த மன்னன் சொல்கிற பொழுது அவனுடைய மனைவியான அந்த சகுந்தலை பேசுகிற நான்கு ஐந்து பக்க பேச்சுக்கள் இருக்கிறதே, அதை அப்படியே பெண்ணியவாதிகள் படித்து பார்க்க வேண்டும். சகுந்தலைக்கு இணையான ஒரு பெண்ணியவாதி உலகில் இன்னும் பிறக்கவில்லை. அவ்வளவு ஆக்ரோஷமாக, கோபமாக, தார்மீக ரீதியாக துஷ்யந்தனை மறுக்க முடியாமல் அவள் வாதங்கள் எடுத்து வைக்கிற பொழுது தேவர்கள் பூமாரி பொழிய உன்னை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நடித்தேன் என்று சொல்லி துஷ்யந்தன் அவளை ஏற்றுக்கொள்வதாக வியாசர் எழுதுகிறார்.
சரி, இதில் என்னுடைய விமர்சனம் என்ன என்பதை சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். எனக்கு தெரிந்து என்னுடைய தந்தையார் சொல்லியும் தாயார் சொல்லியும் நான் படித்த நூல்களிலும் அந்த முனிவர் பெயர், சகுந்தலையின் தந்தை பெயர், அதாவது வளர்ப்பு தந்தை, அவர் பெயர் கண்ம மகர்ஷி என்பது. நீங்கள் தொடர்ந்து அதில் கண்ணுவ மகர்ஷி கண்ணுவ மகர்ஷி என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். கண்ணுவ என்று நான் எங்கும் படித்ததில்லை. அது எப்படி நேர்ந்தது, அது சரிதானா என்று எனக்கு தெரியவில்லை. பிறகு அதை நூலாசிரியர் விளக்குவார் என்று நினைக்கிறேன். இந்த நூலை படித்த பொழுது மிக ஆனந்தமான பொழுது, பயனுள்ள பொழுது, ஆழ் மனதில் தார்மீக ரீதியான சிந்தனைகளை ஏற்படுத்துகிற ஒரு ஐந்து தொகுதிகள் நம்மிடையே இருக்கின்றன. விலை கூடுதல் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் பக்க அளவை பார்த்தால் விலை குறைவு என்பது நானும் பதிப்பகம் நடத்துவதால் என்னுடைய அனுமானம். எனவே இந்த உயர்ந்த விலை மதிப்பற்ற புத்தகத்தை விலை கொடுத்து வாங்கி வீட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் இது போன்ற நூல்கள் இருப்பது வீட்டிற்கு மங்களத்தை சேர்க்கும். அடுத்து வருகிற தலைமுறை இது போன்ற நூல்களை படித்து அறநெறிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த மிகச்சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.